இலங்கையின் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த குடும்ப பெண் ஒருவர் இங்கிலாந்தில் உயிரிழந்த சோக சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் கொடிகாமம் கச்சாய் பகுதியை பிறப்பிடமாகவும் இங்கிலாந்தை வசிப்பிடமாகவும் கொண்ட பூங்கோதை கலா ஸ்ரீரஞ்சன் கடந்த திங்கட்கிழமை இங்கிலாந்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த குடும்ப பெண் கடந்த சில வருடங்களாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த போதிலும் கலை, இலக்கியம், நூல் வெளியீடுகள், தாயக மாணவர்களுக்கு இலவச கல்வி வழங்கல் போன்ற பல்வேறு சமூக தொண்டுகளில் தன்னை தொடர்ந்து அர்ப்பணித்து வந்த அதே நேரம் பெண்களுக்கான புற்றுநோய் விழிப்புணர்வு கருத்தரங்குகள் பலவற்றையும் தன்னலமின்றி நடத்தி வந்ததாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பலருக்கும் நண்பராக, ஆலோசகராக, எழுத்தாளராக, ஆசிரியராக, சமூக சேவையாளராக வாழ்ந்த குறித்த பெண்ணிற்கு பலரும் இரங்கல்களை தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.